சரஸ்வதியில் ஹீரோவோட தங்கச்சி இருக்காங்கல்ல, அவங்கள ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மேரேஜ்க்கு அப்புறம் வந்து ஹஸ்பண்டுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. முன்னாடி அவங்க அம்மா ரொம்ப ஸ்ட்ராங்கு, அப்படி இருந்தும் அவங்க ஹஸ்பண்டுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறது. அது என் ஒய்ஃப் அப்படி இருந்தால் ரொம்ப பிடிக்கும். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
பசங்க பேசுறது எல்லாத்துலையும் எனக்கு என்னென்னா, குறிப்பாக அழகு ஒரு காரணம், இன்னொன்று கணவன் என்ன செய்தாலும் அவனுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிற ஒரு கதாபாத்திரம் அவர்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. இப்படி உங்கள் நிஜ வாழ்க்கையில் அப்படி ஒன்று நிகழ்ந்தா அப்படி வந்து அவனை ஆதரிப்பீங்களா? அப்படி சப்போர்ட் பண்ணுவீங்களா?
நான் சப்போர்ட் பண்ணுவேன் சார்.
சப்போர்ட் பண்ணுவீங்க என்ன செஞ்சாலும். ஓகே, வேற யாரு? நான் அப்படி பிளைண்டாக சப்போர்ட் பண்ணுவேன்.
சப்போர்ட் பண்ணலாம் சார், பட் சில விஷயம் அதெல்லாம் தாண்டி நிறைய இருக்கு.
எது?
இந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, அப்புறம் நம்மளோட ஃப்ரீடம், அதெல்லாம் டோட்டலாக ரெஸ்பெக்ட் பண்ணணும். ஸோ அதெல்லாம் தாண்டி வர்றது தான் லவ்.
ஒரு சின்னத்திரை நடிகையா நீங்கள் ஒரு லிமிடேஷன் வச்சுருப்பீங்க. ஆனால் இப்போ நீங்கள் கடந்த 5 ஆண்டுகளில், குறிப்பாக கடந்த 3 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மால் ஸ்க்ரீன் ஒரு சின்ன டிரான்ஸ்ஃபர்மேஷன் வருது. வரும்பொழுது இயக்குனரா தயாரிப்பாளரா உங்களுக்கு சில விஷயங்கள் இதை செய்யுங்க இதை செய்யாதீங்கன்னு சொல்லலாம். சொல்லும் பொழுது நடிகையா ஆன் ஸ்க்ரீனில் நீங்கள் என்ன லிமிடேஷன் வச்சிருக்கீங்க? இதை நான் செய்வேன், இதுக்கு மேலே செய்ய மாட்டேன்.
நமக்குன்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும்ல. இப்போ கிஸ்ஸிங்லாம் நமக்கு ஆப்வியஸாக எனக்கு பர்சனலாக வந்து எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. ரொம்ப ஹக்கிங் ரொம்ப இன்டென்ஸாக இருந்தால் அது எனக்கு பிடிக்காது. நான் வந்து அந்த மாதிரி சீன் இருந்தால் சொல்லிடுவேன், சார் எனக்கு இந்த மாதிரிலாம் பிடிக்காது, கிஸ்ஸிங் சீன்னா நான் பண்ண மாட்டேன். அந்த மாதிரி நான் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சிருப்பேன்.
நான் பண்ண ஒரு சீரியலில் வந்து எப்படின்னா, லைக் ஹீரோ போய் கோவிலில் அவர் உட்காந்துருப்பாரு, நான் ஓடி போய் அவர் கன்னத்தில் முத்தம் கொடுக்கணும். அவர் டென்ஷன் ஆகி என்னை அரையிற ஒரு சீன். பட் எனக்கு வந்து முத்தம் கொடுக்கறதுல எனக்கு வந்து இஷ்டம் இல்லை.
வேற யார்?
மோஸ்ட்லி எல்லாருக்கும் வந்துட்டு எப்படின்னா அவங்களுக்கு செய்யணும் அப்படின்னு இருக்கும். பட் வீட்டில் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். அவங்களுக்கு பயந்துட்டு லைக் சொசைட்டியை பற்றி பேசுவாங்க. பட் என்னை பொறுத்தவரையும் வந்துட்டு எங்கள் வீட்டில் if I'm எனக்கு எது வேர் பண்ணுறதுனாலும் அது எப்படி இருந்தாலுமே அவங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா அது அந்த இடத்துக்கு தேவை, அது அவங்க அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. பட் எனக்கு வந்துட்டு அந்த மாதிரி போடுறது பிடிக்காது. அதனால நான் பண்ண மாட்டேன். எங்கள் வீட்டில் விட்டாலும் நான் பண்ண மாட்டேன், அவ்வளோதான்.
அதான் கேட்குறேன், அது தெரிஞ்சுக்கத்தான். ஓகே
என்னோட லிமிடேஷன் என்னன்னா, நான் வந்து எப்போவுமே ஒரு சுடிதார் இல்லைன்னா எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும், ஜீன் போடுவேன். ஸோ கொஞ்சம் ஹிப் காட்டுவேன். ரொம்ப கிளாமர்லாம் எனக்கு பிடிக்காது.
நிறைய ப்ரொஃபஷன்ஸ் இருக்குது இந்த உலகத்துல. பட் இந்த ஒரு துறை சினிமா மட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளோட போறது கிடையாது. நம்மளை வச்சு நம்மளோட ஃபேமிலியில இருக்க நிறைய பேரை வந்து அதை ஹாப்பியாகவும் அஃபெக்ட் பண்ணும், சம்டைம்ஸ் சேடாகவும் அஃபெக்ட் பண்ணும். ஸோ நான் அப்படி பண்ற எந்த ஒரு ரோலாக இருந்தாலும், எந்த ஒரு விஷயமா இந்த இண்டஸ்ட்ரியில இருந்தாலும், நான் பண்ணும்போது ஒரு நிமிஷம் அவங்கள யோசிச்சு பார்ப்பேன். என்னால் முடிஞ்சா I will make them proud. என்னால் முடியல, என்னால் இது பண்ணால் எனக்கு பேர் கிடைக்கும், எனக்கு சம்பளம் கிடைக்குன்றதுக்காக I will never put them down. அதை நான் மைண்டில் எப்பவும் தெளிவாக வச்சுப்பேன். நான் பண்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு ப்ரௌடஸ்ட் மொமெண்ட்டாக மட்டுமே இருக்கணும்.
ஓகே,
ஒரு ஆக்டரா வந்து நம்ம வெர்சட்டாலிட்டி காட்டுறது தான். இப்போ நம்மளோட திறமை என்ன, நம்ம வந்து ப்ரொஃபஷன் ஆக்டிங். ஸோ ஆக்டிங்னு வரும்போது நான் இந்த ரோல் பண்ண மாட்டேன், அந்த ரோல் பண்ண மாட்டேன்னா வச்சுக்க மாட்டேன்.
சொல்லக்கூடாது.
பட் என்னோட ப்ரொஃபஷனில் எனக்கு எல்லாமே பண்ணணும், எல்லாமே வந்து அவங்க கொடுக்கறத விட பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்தாலும் வெளியில எப்படி பார்த்துருவாங்கன்ற மைண்ட் செட்னாலேயே நம்மளுக்கே வந்து ஓகே நான் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு எனக்கு.
ஓகே.